Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்பயும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி 4th August Monday. So நாளைக்கு டியூஸ்டே சென்செக்ஸோட எக்ஸ்பைரி இல்லையா? ஸோ அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் குளோபலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளோட மார்க்கெட் இந்திய மார்க்கெட்டுக்கு வரலாம். சென்செக்ஸை பார்த்துட்டு அப்புறம் நிஃப்டியை பார்த்துட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வகையில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாஸ்டாக் வந்து ஆல்மோஸ்ட் வந்துட்டான் கைஸ். அந்த ரீடெஸ்ட்டுங்கிற பேரில் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு ஆல் டைம் ஹை நோக்கி ஆல் டைம் ஹைலேயே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நம்ம ஒரு ரீடெஸ்ட் எடுக்கணும். அது அந்த சேனலோட டாப், ஐ மீன் பாட்டர் டாப்போட வந்துட்டு தான் ரீடெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம் ரொம்ப நாளாகவே. ஸோ 22,550, சாரி 850 இருக்கு இல்லையா, 550 தானா? எஸ், 22,550 அந்த ரேஞ்சுக்கிட்ட வந்ததுக்கப்புறம் தான் பவுன்ஸ் பேக் ஆகும் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். அவன் எது வரைக்கும் வந்திருக்காங்க அப்படின்னா 650 வரைக்கும் வந்துட்டு திருப்பி இந்த 950 நோக்கி போயிட்டுருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம மறுபடியும் 550 ரீடெஸ்ட் எடுப்பாங்க அப்படிங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. ஸோ ஆக்சுவலாக பார்த்தா 600லேயே வந்து ஸ்ட்ராங் பண்ணி தான் வந்து ஏற்றிருக்காங்க இல்லையா, ஃபுல் அண்ட் ஃபுல்லு. ஸோ இப்போ 950க்கு மேலே போகாத வரைக்கும் வண்டி வந்து ஃபர்தராக மேலே போகாது. இங்கே ஒரு கன்சாலேஷனும் ஆகலாம், அல்லது ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னும் ப்ரிப்பரேஷன் ஆகலாம். Already reverse head and shoulder பேட்டர்லாம் வந்திருக்காங்க. ஸோ அதுக்கு ரீடெஸ்ட் தான் இது. ஸோ மறுபடியும் இமீடியட்டாக வந்து ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன்லாம் போட மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு ரீடெஸ்ட் எடுப்பாங்க கைஸ். 550 கிட்ட இந்த ரேஞ்சுக்குள்ளே, ஐ மீன் 950 இருக்கு இல்லையா, 950 to 550 இந்த 400 பாயிண்ட்ஸ் தான். ஸோ ஒன்ஸ் 950க்கு மேலே கிராஸ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வர இறக்கம் எல்லாமே பை ஆன் டிப்ஸ் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த ரேலி வந்து பெருசாக இருக்கும். 25,330 வரைக்கும் ட்ராவல் பண்ணும். அதுக்கு ஃபஸ்ட்டு அப்ரோச் வந்து 24,550 இந்த ரேஞ்சு வரைக்கும் கண்டிப்பாக நம்மளோட ட்ராவல் பண்ணும் நாஸ்டாக்கு. எப்போ அப்படின்னா ஒன்ஸ் இந்த 550 ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு 950க்கு மேலே க்ளோஸ் கொடுத்தா மட்டும் சரியா. இன்கேஸ் 550யை பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா அடுத்தடுத்த லெவலில் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்து பக்கத்தில் இருக்குது, கண்டிப்பான பூஸ்ட்டு கொடுப்பாங்க. ஸோ இந்த இவ்வளோ நாளாக வந்த ஏற்றத்துக்கு இது ஜஸ்ட் ஒரு ரீடெஸ்ட் தான், இது இறக்கம் கிடையாது. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ டவ் ஜோன்ஸ் வெறித்தனமான ஒன்று. அந்த சேனலை உடச்சிட்டு மேலே போனாங்க. அதுக்கப்புறம் ஒரு டபுள் டாப் அடித்தாங்க. இன்னும் ஆல் டைம் ஹைக்கு பக்கத்தில் ஒரு கோடு மட்டும் தான் போட்டிருக்காங்க, தவிர்த்து பாடியை கொண்டு போய் உள்ளே வைக்கலை. ஸோ அதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்கான்னு பார்ப்போம். ஆனால் நாஸ்டாக் வந்து அங்கே இறங்குறதுனால ஸோ டவ் ஜோன்ஸும் வந்து கண்டிப்பாக நம்மள மறுபடியும் ரீடெஸ்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. 43,300 to 200. S, இந்த ரேஞ்சை வந்து மைண்டில்.